பத்து ஆண்டுகளில் புதிய நூலகங்கள் எதுவும் துவங்கப்படாத நிலையில் கோவையில் புதிய கட்சி புதிய விடியல் மக்கள் கட்சி எனும் புதிய அரசியல் கட்சியின் முதல் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள சீமா அரங்கில் நடைபெற்றது. கட்சியின் நிறுவன தலைவர் முரசொலி தலைமையில் நடைபெற்றது. அப்பொழுது அவர் பேசுகையில், முழுவதும் பொதுமக்களின் அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் இந்த கட்சி துவங்கியிருப்பதாகவும், தமிழகத்தில் உள்ள சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு பொதுநல அறக்கட்டளைகளை இணைத்து இந்த அரசியல் கட்சி உருவாக்கியுள்ளதாக பேசினார். குறிப்பாக கடந்த பத்து ஆண்டுகளில் புதிய நூலகங்கள் எதுவும் துவங்கப்படாத நிலையில் எழுத்தாளர்கள் மற்றும் புதிய சிந்தனையாளர்களை உருவாக்கும் வகையில் எங்களது கட்சியின் நோக்கம் புதிய நூல்களை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட போவதாகவும், அறக்கட்டளைகள் சார்ந்த சமூக பணிகளை தடையின்றி செய்வதற்கு இந்த புதிய அரசியல் கட்சியை துவக்கியுள்ளதாகவும் அவர் கூறினார்.
இதுவரைக்கும் ஆதரவு கொடுத்து எல்லாரும் இங்கே வந்ததுக்கு உங்களை புதிய விடியல் மக்கள் கட்சி சார்பாகவும் நம் உங்களை அன்போடு வருக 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 என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம். முன்னிருந்த ஒன்று இணைக்கிறதுக்காக முயற்சி எடுத்த நிறுவனர் ஐயா முரசொலி அவர்களுக்கும், அவர் கூட இருந்து மண்டல அமைப்பாளர் ஐயா பெரியசாமி அவர்களுக்கும் மற்றும் கட்சியின் பொதுச் செயலாளர் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே, நன்றி.
நம்மோடு மேடைக்கு அழைக்கிறோம். வருக வருக.
காலதாமத்தோடு ஆரம்பிக்கின்ற கூட்டம் வளர்ச்சி, குடி வடிவமைப்பு பற்றி நிறைய பேச வேண்டும் என்றுதான் நினைத்திருந்தோம். அக்காண்டுகளுக்கு முன்பே வடிவமைப்பட்டதுதான் புதிய விடியல் என்ற சுருக்கமாக உதாரணமாக சொல்லப்போனால், கோவையிலே ஒரு பள்ளியை
சரவணன், இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்க அறக்கட்டளை எல்லாம் ஒன்று சேர்ந்து ஏற்கனவே எல்லாரும் ஒன்று சேர்ந்து வேலை செஞ்சிட்ருக்கோம். பட் அறக்கட்டளைகள்லாம் வேலை செய்யும்போது அறக்கட்டளைக்கு சப்போர்ட்டு கூட அரசு இல்லாதனால அறக்கட்டளைகள் எல்லாம் சேர்ந்து அரசியல் கட்சியாக மாற்றுறதுக்கான முதல் கட்ட முயற்சி எடுத்திருக்கோம். அந்த முயற்சியில் புதிய விடியல் மக்கள் கட்சியின் பெயர் வச்சு முதல் அறிமுகம் பொதுக்குழு செயற்குழு கூட்டம் இன்றைக்கி கோயம்புத்தூரில் நடத்துகிறோம். இதை தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நடத்துறதுக்கான முயற்சி எடுத்துகிட்ருக்கோம். இது வெறும் தேர்தல் அப்படிங்கிற முன்னிறுத்தியோ அல்லது வேற ஒருத்தவங்களை குற்றம் சொல்கிறதோ அல்லது எதிர்கட்சி விமர்சனம் பண்ணுறதோ அந்த நோக்கத்துக்காக இதை உருவாக்கலை. ஏற்கனவே அறக்கட்டளைகள் அனைவரும் மக்களுக்காக சேவையை முன்னிறுத்தியே செஞ்சிட்ருக்கோம். அந்த சேவை முழுமை அடையிறதுக்கு அரசியல் தேவைப்படுறனால அனைத்து அறக்கட்டளை மற்றும் இளைஞர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அப்துல் கலாம், காமராஜர் அவர்களை முன்னிறுத்தி அவர்கள் பாதையில் பின்தொடர்ந்து செயல்படுத்துறதுக்காக அரசியல் கட்சி முன்னிறுத்தி நடத்தியிருக்கோம். இது எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு பயனுள்ளதாக மாற்றுவோம். அது நாங்கள் சின்னதாக செஞ்சாலும் சரி அல்லது பெருசாக செஞ்சாலும் சரி, அது நிச்சயம் மக்களுக்கு பயனுள்ளதாக உறுதியாக மாற்றுவோம். அதில் முதல் கட்ட வேலையாக நாங்கள் எடுத்திருக்கிறது நூலகத்தை தான் எடுத்திருக்கோம். சராசரியாக பத்து வருஷமாக நூலகத்துக்கு எந்த விதமான மரியாதையும் மதிப்பும் கொடுக்கல, புது நூலகங்கள் எதுவும் ஓப்பன் பண்ணலை. இதோட அடையாளமும் அர்த்தமும் என்ன அப்படின்னா, அடுத்த தலைமுறை அறிவு சார்ந்து வர தலைமுறையை அடியோடு அழிக்கிறோம் என்பது பொருளாயிரும். அடுத்த தலைமுறையை அடியோடு அழிக்கிறோம் என்பது பொருளாயிரும். ஏன்னா அடுத்த தலைமுறை அறியாமல் வர்றதுக்கும் அடி முட்டாளாக வர்றதுக்கும் அறிவு சார்ந்து வர்றதுக்கும் கட்டாயம் நூலகம் தேவைப்படும். அப்படிங்கிறதுக்காக எங்களோட முதல் கொள்கையே நூலகத்தை கையில் எடுத்து வரும் தலைமுறையை அறிவு சார்ந்த தலைமுறையாக மாற்றணும். எழுத்தாளர்கள் சிந்தனையாளர்களுக்கு மிகப்பெரிய முக்கிய முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற முதல் கட்ட முயற்சி எடுத்திருக்கோம். அதே மாதிரி எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏழைகளுக்கு இதுவரைக்கும் அறக்கட்டளையாக நின்று சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ அரசியல் கட்சியாக இருந்து அந்த சேவை தொடர்ந்து செய்வோம். எங்களுக்கு எப்போதும் பத்திரிகையாளர்கள் மற்றும் நண்பர்கள், பொதுமக்கள் அனைவரும் ஆதரவு தர அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.